வணக்கம் நண்பர்களே. இன்றைய அதிகாரம் 120, தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தாம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துள் காயில் கனி. தாம் வீழ்வார் தாம் காதலிப்பவர் தாம் தம்மை வீழப் பெற்றவர் காதலிக்கப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காம நுகர்ச்சியாகிய காதலின்பமாகிய காயில் விதையில்லாத கனி பழம். தாம் காதலிப்பவரே தம்மை காதலிக்கும் பேறு பெற்றவர். விதையில்லா கனி முழுவதும் சுவைக்கப்படுவது போல காதல் இன்பத்தை முழுமையாக சுவைப்பார். வாழ்வார்க்கு வானம் பழத்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. வாழ்வார்க்கு உலகில் வாழ்வார்க்கு வானம் மழை பழந்தற்று பெய்ந்தாற் போலும் வீழ்வார்க்கு விருப்பமுள்ளவர்க்கு வீழ்வார் விருப்பம் கொண்டவர் அளிக்கும் தாமும் விரும்பப்படுகின்ற மகளிருக்கே நாம் இன்புற்று வாழ்வோம் என்னும் இறுமாப்பு இயல்பாக அமையும். வீழப்படுபவர் கெழீஇலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். வீழப்படுவார் நமக்கு விரும்ப மாட்டார் கெழீஇலர் என்றளவும் இல்லாதவர் விருப்பமில்லாதவர் தாம் தாங்கள் வீழ்வார் விரும்பப்படுவார் வீழப்படார். வீழ்வார் விரும்பப்படுவார் வீழப்படார் விரும்பப்பட மாட்டார் எனின் என்றால் தாம் விரும்பும் காதலரால் விரும்பப்படாராயின் தம்மால் காதலிக்கப்பட்ட காதலர் தம்மிடம் நட்புரிமை இல்லாத அன்பற்றவர் என்று கொள்ளலாம். நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக் கடை. நாம் நாம் காதல் கொண்டார் காதல் செய்யப்பட்டார் காதலிக்கப்பட்டவர் நமக்கு நமக்கு எவன் என்ன செய்பவோ செய்வாரோ தாம் தம் காதல் கொள்ள காதல் செய்யாத கடை இடத்து. நம்மால் காதலிக்கப்பட்டவர் நம்மை காதலிக்காமல் இருப்பின் அக்காதலால் துன்பமே அன்றி இன்பமில்லை. அவர் நமக்கு என்ன நன்மைகள் செய்யப் போகிறார்? ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல இருதலையானும் இனிது. ஒரு தலையான் ஒரு தலைக்கண் இன்னாது துன்பமானது இனிதென்று காமம் காதல் காப்போல காவடி போல இரு தலையானும் இரு பக்கத்திலும் இருப்பது இரண்டு சார்பின் கண் இரண்டு சார்பின் கண்ணும் இனிது இனிமையானது. காமம் ஒரு தலைக்கண் காமம் ஒருதலைக்கண் இருந்தால் துன்பம் கொடுக்கும். காவடி தண்டின் பளுவைப் போல இரு பக்கமும் சமமாக இருந்தால் இன்பத்தை கொடுக்கும். பருவரலும் பைதலும் காணேன்கொல் காமம் ஒருவர் கண் நின்றொழுகுவான். பருவரலும் வருத்தமும், பைதலும் துன்பமும், காணேன்கொல் அறிய மாட்டானோ, காமம் காமன் காதல் தெய்வம், ஒருவர் கண் ஒருவர் இடத்து, நின்று நிலைத்து நின்று, ஒழுகுவான் செயலாற்றுவான் இயங்குவான். செயலாற்றுவான் இயங்குபவன். காமத்தூதுவனாகிய மன்மதன் என் மீது மட்டும் காம உணர்ச்சிகளை ஊட்டி வருத்தத்தை துன்பத்தையும் கொடுக்கின்றான். நான் படும் காம வேதனையை அவன் அறிய மாட்டானோ? வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். வீழ்வாரின் வீழப்படுபவரின், இன்சொல் இனிய செய்தி, பெறாது கிடைக்காமல், உலகத்து உலகத்தில், வாழ்வாரின் வாழும் மாந்தர் போல், வன்கணார் கொடியார் இல் இல்லை. காதலிடமிருந்து இனிய காமச் செய்தி கிடைக்காமல், காதலிடமிருந்து இனிய காமச் செய்தி கிடைக்காமல் பிரிவின் மிகுதியால் வாழும் பேதையர் போல் உலகத்தில் கொடுமையை அனுபவிக்கின்றவர் எவருமிலர். நசையிலர் நல்காமை எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. நசையார் விரும்பப்பட்டவர், நல்கார் அளியார், எனினும் என்றாலும், அவர் மாட்டு அவரை பற்றி இசையும் சொற்களும் இனிய இனிமை தருவன செவிக்கு காதுக்கு. விரும்பப்பட்ட காதலர் நமக்கு ஏதும் அன்பு செய்யவில்லை என்றாலும் அவரை பற்றி சொற்களும் புகழ் செய்திகளும் நமக்கு செவிக்கு இன்பம் அளிப்பவையாகவே உள்ளன. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலை செறாய் வாழிய நெஞ்சே. உறார்க்கு அன்பு கொள்ளாதவர்க்கு உறு நோய் அடையும் துன்பம் உரைப்பாய் சொல்வாயாக கடலை கடலை செறாய் துய்க்க முயல்வாய் வாழிய வாழ்க நெஞ்சு உள்ளமே. நெஞ்சே, அன்பில்லாத காதலருக்கு அவரால் உனக்கு உண்டாகிய காதல் நோயை கூற முற்படுகின்றாய். அதை விடுத்து நீ காமக்கடலை துர்க்க முற்படுவேமானால் அது எளிதான செயல். நீ வாழ்வாயாக. இவ்வாறு தனிப்படர் மிகுதி அதிகாரத்தை திருவள்ளுவர் விளக்குகிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.